ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு புதினா ஊறுகாய், ஊறுகான்னு சொல்லலாம், இதை சட்னின்னு கூட சொல்லலாங்க. எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட நீங்கள் சட்னிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போது ஒரு வாணல் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு நாலு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸ் புளி, ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலரி கொடுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டுங்க. அது வரைக்கும் சிம்லேயே வச்சு செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நாம் அலசி வச்சுருக்கிற புதினாவை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதையும் நான் கலந்து விடுறேன். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த தழை எல்லாமே வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாங்க. நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்தது. இதுதான் அதோட கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப மைய அரைக்காதீங்க, கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே வாணலில் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்காங்க. தேவையான அளவு கடுகு. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரியும் போது உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாய் கூடவே கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம காரம் போட்டிருக்கோம், அதனால் ஒரே ஒரு வரமிளகாய் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதை இது கூட சேர்த்து கலரி கொடுங்க. எண்ணெய் அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே அதை அப்சர்வ் பண்ணி நல்லா செவந்து வருங்க. அதுதான் அதோட ஸ்டேஜு. நம்ம இப்படி பண்ணும்போது ரொம்பவே அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், அப்படியே லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சு கலந்து கொடுத்திங்கன்னா நம்ம அதில் விட்ட எண்ணெய் எல்லாமே அதிலேருந்து மேலே வரும். இப்போ பாருங்கள், இதுதான் அதோட கரெக்டான ஸ்டேஜு. பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஊறுகாவாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் செம்மையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.